இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் போன வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி VENTOY அப்புறம் RUFUS அப்படிங்கிற அந்த ரெண்டு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம பென்ட்ரைவை பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றி அதில் ஓஎஸ் போடுறதுக்காக ஃபைலை எப்படி நம்ம காப்பி பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் முதல்ல நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் VENTOY அப்படி இல்லைனா RUFUS இதில் ரெண்டு சாஃப்ட்வேர், எந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு வேணுமோ அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இதில் RUFUS அப்படிங்கிற அந்த ஃபைலை முதல்ல நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா RUFUS four point nine சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரிலீஸ் ஆகிருக்கிற சாஃப்ட்வேர் இது. ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர் தான் இது. எந்த ஒரு பேமெண்ட்டும் நீங்கள் பே பண்ண தேவையில்ல. ஸோ ஜஸ்ட் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ண உடனே இந்த ஃபைலில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்து எஸ் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இது சிம்பிளாக இப்படி தான் இருக்கும் இதோட இன்டர்ஃபேஸு. இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு பென்ட்ரைவை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த இடத்துல உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் எந்த இடத்துல நீங்கள் ஓஎஸ் ஃபைல் காப்பி பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை செலக்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ஓஎஸ் ஃபைலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது ஐஎஸ்ஓ ஃபைலோ மட்டும்தான் இருக்கணும், நார்மல் ஃபோல்டராக இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் முதல்ல பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணிப்போம். பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நோ லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபின்னு இருக்கு பாருங்கள். இதுதான் என்னோடய பென்ட்ரைவு. சப்போஸ் நீங்கள் உங்களோட பென்ட்ரைவ் ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ரீநேம் கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பேரையே நீங்கள் உங்கள் பென்ட்ரைவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா உங்களோட பேர் இதில் காமிக்கும். ஸோ நான் என்னோடய பென்ட்ரைவுக்கு எந்த ஒரு நேமும் பர்டிகுலர் நேமும் நான் கொடுக்கல, ரீநேம் பண்ணலைங்கிறதுனால நோ லேபிள் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபின்னு காமிக்குது. ஸோ நம்ம பென்ட்ரைவு நம்ம இன்சர்ட் பண்ணி செலக்ட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஓஎஸ் ஃபைலை ஐஎஸ்ஓ ஃபைலாக நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ அதை நான் ஆல்ரெடி டவுன்லோடு அப்படிங்கிற அந்த ஃபோல்டரில் டாக்குமெண்ட் அப்படிங்கிற அந்த ஃபோல்டருக்குள்ளார நான் ஐஎஸ்ஓ ஃபைலில் விண்டோஸோட விண்டோஸ் லெவன் ஃபோல்டரில் நான் விண்டோஸ் லெவனுக்கான அந்த ஐஎஸ்ஓ ஃபைல் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஃபைலுக்கு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக I S O file disk or I S O image files இருக்குது பாருங்கள், இதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ண பிறகு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் செலக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள் ஒரு ஆப்ஷன், அதில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். அதில் போய்ட்டு நீங்கள் எந்த இடத்துல உங்களோட விண்டோஸோட அந்த ஐஎஸ்ஓ ஃபைல் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதுதான் Windows eleven twenty four H two English sixty four பிட்டுன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஐஎஸ்ஓ ஃபைல் தான் நான் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் பண்ண பிறகு இது இந்த ரூஃபஸில் செலக்ட் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களோட யூஎஸ்பி அதாவது பென்ட்ரைவ் செலக்ட் பண்ணிட்டீங்க. அடுத்தது ஐஎஸ்ஓ ஃபைலையும் செலக்ட் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு பார்ட்டிஷன் ஸ்கீமையும் டார்கெட் சிஸ்டத்தையும் நீங்கள் சரி பார்க்கணும். ஸோ இது என்ன பார்ட்டிஷன் ஸ்கீம் அப்படின்னா இதை பற்றி ஒரு நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. இதில் ஜிபிடின்னு இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று ஜிபிடி, இன்னொன்று எம்பிஆர். அது என்ன ஜிபிடி, அது என்ன எம்பிஆர்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் நீங்கள் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி, அதாவது two thousand ten, two thousand twelve அந்த மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீன் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள பழைய பிசி அப்படி இல்லைன்னா பழைய லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அது வந்துட்டு விண்டோஸ் பூட் ஆப்ஷன் வந்துட்டு லெகசி மோடாக தான் இருக்கும். ஸோ லெகசியை தான் நீங்கள் அதில் விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது லெகசி ஆப்ஷன் தான் பயோ செட்டிங்கில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் எனக்கு தெளிவாக புரியல, நான் எதை செலக்ட் பண்ணணும், என்னோடய பிசி அப்படி இல்லைன்னா லேப்டாப் வந்து கொஞ்சம் பழைய சிஸ்டம் அப்படின்னா சுருக்கமாக நீங்கள் எம்பிஆர் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் எம்பிஆர் செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பாருங்கள், அதுக்கு நேராக பயோஸில் ஆட்டோமேட்டிக்காக யூஇஎஃப்ஐ சிஎஸ்எம்னு இருக்கு பாருங்கள், அது வந்து செலக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பிசி அப்படி இல்லைன்னா லேப்டாப் வந்துட்டு two thousand twenty twenty two அதுக்கு மேலே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சிஸ்டம் அப்படின்னா பிசி வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு மேலே இருக்குது அப்படின்னா அதோட பயோஸ் வெர்சன் வந்து லேட்டஸ்ட்டான வெர்சன் அர்த்தம். ஸோ அதுக்கு வந்து மேக்ஸிமம் நீங்கள் ஜிபிடி அப்படிங்கிறது தான் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ என்னோடய பர்டிகுலர் இந்த லேப்டாப் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு மேலே உள்ள மாடல் அப்படிங்கிறதுனால நான் ஜிபிடி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே நான் யூஇஎஃப்ஐ நான் சிஎஸ்எம் சிஎஸ்எம்னு இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ண பிறகு நம்ம அடுத்தது கீழே வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ மறந்துடாதீங்க, உங்களோட லேப்டாப் அப்படி இல்லைன்னா பிசி வந்து பழைய மாடல், அதாவது டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி உள்ள பழைய மாடல் அப்படின்னா இந்த பார்ட்டிஷன் ஸ்கீமில் போயிட்டு எம்பிஆர் செலக்ட் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டு வெர்ஷனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு மேலே உள்ள மாடல் அப்படின்னா நீங்கள் ஜிபிடி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள்.
யூஇஎஃப்ஐ நான் சிஎஸ்எம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் கீழே ஸ்டார்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கொடுக்குறோம். கொடுத்த உடனே ஸோ இதில் விண்டோஸ் லெவன் அப்படிங்கிறதுனால இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓஎஸ் வந்துட்டு விண்டோஸ் லெவன் அப்படிங்கிறதுனால இதில் நமக்கு டிஃப்ரெண்ட் நமக்கு டிஃபால்ட்டாக இதுவே ஆப்ஷன் நமக்கு காமிக்குது. என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. டூ தௌசண்ட் நீங்கள் விண்டோஸ் லெவன் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட பிசி வந்துட்டு ரொம்ப லேட்டஸ்ட்டாக வருஷனாக இருந்தால் மட்டும்தான் விண்டோஸ் லெவன் இன்ஸ்டால் பண்ண முடியும். பழைய லேப்டாப் அப்படி இல்லைன்னா பழைய பிசிக்கு விண்டோஸ் லெவன் வந்து சப்போர்ட் இருக்காது, ஹார்ட்வேர் சப்போர்ட் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூஸ் ஒன்று வரும். ஸோ அந்த எரரை நம்ம இந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணுறது மூலிமா அந்த எரரை நம்ம நீக்கிடலாம். அதாவது பழைய லேப்டாப் அப்படி இல்லைன்னா பழைய பிசியாக இருந்தாலும் கூட நம்ம இந்த விண்டோஸ் லெவன் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன் வந்துட்டு இதில் கேட்குது பாருங்கள், remove recommend requirement for four G B plus RAM secure boot and T P M two point O அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விண்டோஸ் லெவன் லெவன் பிசியை நீங்கள் பழைய பிசி வச்சிரு பழைய பிசி அப்படி இல்லைன்னா பழைய லேப்டாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆப்ஷனை நீங்கள் ரிமூவ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே remove requirement for online Microsoft account அப்படிங்கிறது ரெண்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணலான்னா டைரெக்டாக ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ சப்போஸ் உங்களோட பிசி அப்படின்னா லேப்டாப் வந்துட்டு ஃபோர் ஜிபி ரேமுக்கு மேலே இருக்குது, for example eight G B RAM இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அது லேட்டஸ்ட்டான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு மேலே உள்ள பிசி அப்படின்னா லேப்டாப், அது மட்டும் இல்லாமல் அதில் கிராஃபிக்ஸ் கார்டெல்லாம் இருக்குது, கேமிங் லேப்டாப் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரிமூவ் அப்படிங்கிறத நீங்கள் அன்செக் பண்ணிடுங்க. அன்செக் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக ஓகே கொடுத்துடலாம். ஸோ என்னோடய அந்த பர்டிகுலர் சிஸ்டம் வந்துட்டு கிராஃபிக்ஸ் கார்டு இருக்குது, அதாவது கேமிங் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால நான் இந்த ரிமூவ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் எனக்கு தேவைப்படாது. ஜஸ்ட்டு இந்த remove recommend requirement for online Microsoft account அப்படிங்கிறத மட்டும் நான் கிளிக் பண்ணிவிட்டு நான் டைரெக்டாக ஓகே கொடுக்க போகிறேன். ஸோ ஓகே கொடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நமக்கு வார்னிங் மெசேஜ் ஷோ ஆகுது. என்ன வார்னிங் மெசேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நம்மளோட பென்ட்ரைவில் உள்ள ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஃபைல்ஸ்லாம் டெலிட் ஆகிடும், ஃபார்மேட் ஆகிடும், பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு பர்மிஷன் கேட்குது. ஸோ நம்ம ஜஸ்ட் ஓகே கொடுத்துடலாம், பரவாயில்ல அப்படின்னு ஓகே கொடுத்துட்டோம். ஓகே கொடுத்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரியேட்டிங் ஃபைல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் லெவன் அவுட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் வந்து உங்களுக்கு லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ அது லோட் ஆகி முடிச்சுட்டு உடனே காப்பியிங் ஐஎஸ்ஓ ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு பர்சன்டேஜ் உங்களுக்கு காமிக்குது. ஸோ இந்த பர்சன்டேஜ் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் வந்துட்டு ஃபுல்லாகிடும். ஃபுல்லான பிறகு ரெடி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ ஒன்ஸ் அந்த ரெடி அப்படின்னு வந்த பிறகு நீங்கள் ஜஸ்ட் இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ உங்கள் பென்ட்ரைவை நீங்கள் ஓஎஸ் போடுறதுக்காக நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நமக்கு நைன்ட்டி நைன் பாயிண்ட் பர்சன்டேஜ் நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகிட்டு இந்த பாருங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெடி அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் நமக்கு க்ரீன் கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம கீழே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அந்த க்ளோஸ் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் க்ளோஸ் கொடுத்து விட்டு அடுத்து நீங்கள் உங்களோட பென்ட்ரைவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களோட பென்ட்ரைவ் வந்துட்டு ரீநேம் ரீநேம் ஆகி உங்களுக்கு இங்கே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஐஎஸ்ஓ ஃபைலுக்குள்ளார உள்ள உள்ள எல்லா ஃபைல்ஸும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இதில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட பென்ட்ரைவை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எஜெக்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். ஃபார்மேட்டுக்கு கீழே எஜெக்ட்னு இருக்கும். ஸோ அந்த எஜெக்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பென்ட்ரைவை நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். ஸோ இல்லாமல் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் இதில் ஓஎஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் பென்ட்ரைவை வெளியே எடுக்க தேவையில்ல. ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட லேப்டாப்பை லேப்டாப் அப்படி இல்லைன்னா பிசியை ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது திரும்ப ரீஸ்டார்ட் ஆகி திரும்ப ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஓஎஸ் போகிறதுக்கான அந்த பூட் ஆப்ஷனு கீ என்ன கீ அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு லேப்டாப் அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு பிசிக்கும் ஒரு பர்டிகுலர் கீ வந்துட்டு பூட் கீ இருக்கும். ஸோ என்னோடய லேப்டாப்க்கு வந்துட்டு பூட் கீ வந்துட்டு எஸ்கேப் கீ தான். ஸோ உங்களோட லேப்டாப் அப்படி இல்லைன்னா பிசிக்கு எந்த எந்த கீ வந்துட்டு பூட் கீ அப்படிங்கிறத நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்களோட சிஸ்டத்தை ரீசெட் ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு அந்த பூட் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓஎஸ்ஸை நீங்கள் டைரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ஓஎஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது சம்மந்தமாக நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தெரியப்படுத்துகிறேன்.
ஸோ நம்ம இப்போ RUFUS அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றுறதை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக நம்ம VENTOY அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நம்ம பூட்டபிள் பென்ட்ரைவாக மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அதுக்கு அந்த வென்ட டிஸ்கிரிப்ஷனில் VENTOY அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேரோட லிங்க்கு கொடுத்துருக்கு. அதை நீங்கள் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணோடனே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே இருக்குது பாருங்கள் VENTOY அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த VENTOY அப்படிங்கிற அந்த ஃபோல்டர் இருக்குது பாருங்களேன், அதை ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே அதில் நிறைய அப்ளிகேஷன் ஃபைல்ஸ் இதுக்குள்ளே கிடைக்கும். ஸோ நீங்கள் நமக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா VENTOY two disk அப்படின்னு இருக்கு பாருங்கள். பாருங்கள் இங்கே VENTOY two disk அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த ஃபைலை தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த VENTOY two disk அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுங்க. ரைட் கிளிக் கொடுத்த பிறகு கீழே பார்த்தீங்கன்னா ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே எஸ் கேட்குது, எஸ் கே எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்தோடனே உங்களுக்கு உங்களோட டிஃபால்ட்டாக உங்களோட பென்ட்ரைவோட அந்த உங்களோட டிஃபால்ட்டாக உங்களோட பென்ட்ரைவ் வந்துட்டு இதில் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எதுக்கும் செக் பண்ணிக்கங்க, உங்களோட பென்ட்ரைவ் எத்தனை ஜிபியோ அந்த அந்த ஜிபி வந்து இதில் காமிக்குதுன்னு பார்த்துங்க. என்னோடய பென்ட்ரைவ் வந்துட்டு sixty four G B. So SanDisk Cruzer பார்க்குன்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி காமிக்குது. ஸோ இந்த ரூஃபஸுக்கும் வென்டாய்க்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ரூஃபஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் ஒரே ஒரு சிஸ்டம் வந்து ஒரே ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மட்டும்தான் நீங்கள் அதில் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் விண்டோஸ் லெவன் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த RUFUS சாஃப்ட்வேரை போ யூஸ் பண்ணி நீங்கள் விண்டோஸ் லெவன் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும், இன்ஸ்டால் பண்ண முடியும். அந்த பென்ட்ரைவில் நீங்கள் பூட்டபிள் பென்ட்ரைவாக நீங்கள் காப்பி பண்ணி வைக்க முடியும். ஆனால் இந்த VENTOY software வந்து அப்படி கிடையாது. இந்த VENTOY சாஃப்ட்வேரை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ஓஎஸை நீங்கள் ஒரே ஒரு பென்ட்ரைவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ அதை நீங்கள் தே எந்த ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நீங்கள் ஒரே ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை மட்டும் நீங்கள் பென்ட்ரைவில் சேவ் பண்ணி வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அந்த பென்ட்ரைவில் நீங்கள் மூவிஸோ இல்லை சாங்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஃபோல்டரோ நீங்கள் வச்சுருந்தா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அடிஷ்னலாக இந்த ஓஎஸ் ஃபைல்ஸையும் நீங்கள் அதே பென்ட்ரைவில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஃபார்மேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த VENTOY சாஃப்ட்வேரை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். அந்த VENTOY two disk அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு பென்ட்ரைவ் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ண பிறகு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே எஸ் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷனில் போய்ட்டு எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஓப்பன் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு congratulation Ventoy has been successful installed on the device அப்படிங்கிறது வந்துடும். ஸோ வந்த பிறகு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பென்ட்ரைவோட அந்த லேபிள் நேம் பார்த்தீங்கன்னா வென்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் ஆகி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி வென்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் ஆகி வந்திருந்தால் மட்டும்தான் உங்களோட பென்ட்ரைவ் வந்துட்டு வென்டாய் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இதில் உங்களோட ஓஎஸ் ஃபைல் ஓஎஸ் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணி எந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஓஎஸ் ஃபைலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஐஎஸ்ஓ ஃபைலை மட்டும்தான் நீங்கள் இதில் காப்பி பண்ணணும். ஸோ அங்கே பாருங்கள், Windows eleven twenty four H two English sixty four பிட்டுன்னு இருக்குது. ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு போய்ட்டு காப்பி கொடுத்துட்டு அடுத்ததான் நம்மளோட இந்த வென்டாய் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட பென்ட்ரைவ் வென்டாய் அப்படிங்கிறது பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் பேஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆன உடனே உங்களோட ஓஎஸ் வந்துட்டு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்துட்டு உங்களோட பென்ட்ரைவில் காப்பியை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் காப்பி பண்ணி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த பென்ட்ரைவில் மல்டிபிள் ஓஎஸ், அதாவது Windows ten, Windows eleven, Windows seven, அது மாதிரி மல்டிபிள் சே ஓஎஸை நீங்கள் இந்த ஒரே பென்ட்ரைவில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதே பென்ட்ரைவில் நீங்கள் சாங்ஸு, மூவிஸ் அப்படின்லாம் உங்களோட பர்சனல் ஃபைல்ஸையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.